Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே கோபத்தில் வந்து முரளி இருக்காங்க. சுந்தரி போயிட்டு நேராக வந்து என்னாச்சு கிருஷ்ணா, நீ இதே மாதிரி வந்து ஃபீல் பண்ணிட்டே இருந்தால் அவங்களுக்கு உண்மை என்னன்றது தெரிஞ்சு போயிடும், அதுக்கப்புறம் உன் இஷ்டம் தான் சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லாத்த எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கு, இவங்க எல்லாரும் சேர்த்து என்னை வெறுப்பேற்றுறாங்க, அதை என்னால் தாங்கிக்கவே முடியல, நீ ஏன்டா வந்து கஷ்டப்படுற, அபி எப்பவுமே உனக்கு மட்டும்தான், அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கணும். எனக்கு புரியுதாத்த, இருந்தாலுமே எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்கு. அப்படியெல்லாம் நீ கவலைப்படாத கிருஷ்ணா, என்ன நடந்தாலும் அது எல்லாமே நல்லதுக்கு தான் நினைச்சிட்டு இருடா, சரி அத்தைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிருஷ்ணாவும் ரொம்பவே வருத்தமாக கிளம்பி போயிடுறாங்க. உடனே கிருஷ்ணாவை நினைச்சு ரொம்பவே கோபத்துல இருக்காங்க. இவனை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் சமாளிக்கிறதுக்கே எனக்கு நேரம் சரியா இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு நடந்துக்கிறாங்க நம்மளுடைய சுந்தரி வந்து. முரளி வந்து இல்லை, நான் அபியை வந்து அந்த பொட்டிக் போகவே விட மாட்டேன், இவங்க நைட் டைம்ல வந்து இங்க டைம் ஸ்பெண்ட் பண்றது எனக்கு அதை பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமா இருக்கு, அப்படி இருக்கும்போது பொட்டிக்லியா வாய்ப்பே இல்லை, அது நடக்கவே நடக்காத, நான் நடக்கவும் விட மாட்டேன்னு சொல்லிட்டு முரளி கிருஷ்ணா ரொம்ப ரொம்பவே பயங்கர கோபத்துல வந்து இருக்காங்க. இப்போ முரளி கிருஷ்ணா என்ன செய்ய போறாங்க, எப்படி இதை தடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.